வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
ஐயா, இந்த கந்து வல்லம் மாறி சிவலிங்கம் வைக்கும் பொழுது அதுக்கு பக்கத்தில் ஆனந்தவள்ளி தாய் இருப்பாங்க. இந்த ஆனந்தவள்ளி தாய் யாருன்னு சொல்கிறாங்கன்னா, சித்தர்கள் வந்து ராஜயோகத்தில், அதாவது தன்னுடைய சிரசுக்கு மேலே ஏழாவது சக்கரத்தில் பன்னெண்டாவது அங்குலத்தில் இருக்கக்கூடிய தாய்ன்னு சொல்கிறாங்க. அந்த தாய் இருக்கிற இடத்துல சதாசிவம் ஆனந்தவள்ளியும் இணைஞ்சாச்சுன்னா சக்தி ஆற்றலும் இந்த ஊடகமும் இணைஞ்சு நித்திய, அதாவது காலங்காலத்துக்கு மாறாத ஒரு ஆற்றல் பெட்டகமாக மாறுது. அதை அடிப்படையாக வச்சு தெற்கு முகமாக ஆனந்தவள்ளி தாய் எங்கெங்கே எல்லாம் இருக்காங்களோ, அதாவது கருவறையில் சிவலிங்கம் இருக்கும், கருவறைக்கு கருவறைக்கு அடுத்த மண்டபத்தில் தெற்கு முகமாக ஆனந்தவள்ளி அப்படின்ற ஒரு பெண் தெய்வம் நின்ற கோலத்தில் வலது கையில் பூச்செண்டு இடது கை கீழ் கீழே தன்னிச்சு இருக்கக்கூடிய வடிவம் இருந்தால் அது முழுவதும் பள்ளிப்படை தான்.
ஐயா, முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்றீங்க.
ம்
இதில் பள்ளிப்படையும் சொல்லுது.
ம்
இதில் எது முன்னாடி வந்தது, எது பின்னாடி வந்ததுன்றது
ஐயா, ஒரு நாடோடி கூட்டமாக இருந்து ஒரு குடும்பமாக மாறி பாசத்துக்கு உள்ளாகி அங்கே வழி நடத்தப்பட்ட அந்த மூதாதையர் மேலே பாசம் வச்சவங்க மீண்டும் அவங்க தங்கள் குலத்தில் மீண்டும் பிறக்கணுன்ற நம்பிக்கையில் இதே பள்ளிப்படையை ஒரு பானைக்குள்ளே வச்சு, அன்னையின் வயிறு, அது பானைன்னா வேறு ஒன்றும் இல்லை, அந்த அன்னையோட வயிறில் வச்சு தங்களுடைய இடத்துலையே புதைக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயத்தை வச்சது இந்த பள்ளிப்படை தான். அப்போ பள்ளிப்படை உருவாச்சு அப்படின்னு சொன்னால் முதுமக்கள் தாலி காலத்திலே பள்ளிப்படை உருவாயிடுச்சு. அதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் கந்து, அதாவது தூண் வச்சு, அதாவது உடம்புக்கு மேலே தூண் வைக்கக்கூடிய பழக்கம் பின்னாடி வந்தது. இந்த மாதிரி வைக்கும்போது வல்லம்ன்ற ஒரு பலகை கல்லும் ஒரு தூண் மாதிரி ஒரு கல்லும் வச்சு வழிபடக்கூடிய கந்து வழிபாடு. அதுக்கப்புறம் அந்த வல்லன்றது ஆவுடையாகவும் கந்து வந்து சிவலிங்கமாகவும் மாறிச்சு. அப்போ கந்துன்னா ஒரு
சொல்கிற இடத்துல நடுகல்ன்ற ஒரு வார்த்தையும் வருது.
ஐயா இதில் நடுகல் அப்படின்னா செயற்கையான முறையில் மரணம் எய்தவங்க.
இதுக்கு எதுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன?
எப்படி ஒரு போர்க்காலத்தில் இறந்தவங்க, ஒரு ஊரை காப்பாற்றினவங்க, ஒரு அப்போ வந்து பசுங்கூட்டங்களை வந்து எதிரி நாட்டு படை வந்து கவர்ந்து செல்வாங்க, ஓட்டிகிட்டு போவாங்க. அவங்கள எதிர்த்து போராடி அதை காப்பாற்றி மரணம் எய்ஞ்சவங்க, அல்லது ஒரு மிருகத்திலிருந்து ஒரு இனத்தை காப்பாற்றினவங்க. அப்போ ஒரு இனத்துக்காக உயிர் விட்டவங்களுக்கு நடக்கூடிய கல் வந்து நடுகல் அல்லது வீரக்கல்னு பேர். அவங்க வந்து செயற்கையான முறையில் மரணம் எய்தினவங்க. இது அப்படி அல்ல, இயற்கை முறையில் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் முடிச்சுக்கிட்டவங்க. அவங்கள வந்து மிக உயரிய நிலையில் வச்சு அவங்க மீண்டும் பிறக்கணும்னு சொல்லி வைக்கக்கூடியது இது வந்து பள்ளிப்படை. இதுக்கு மேலே வைக்கிறதுக்கு பேர் தான் கந்து, அதுக்கு மேலே வைக்கிறது நடுகல் அல்லது வீரக்கல்னு பேர். இதுதான் இதுக்குள்ள ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இதுதான்
ஐயா, இப்போ உங்களுக்கு வந்து அறுபத்தி நான்கு தலைமுறையாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எந்த அடிப்படையிலையா இந்த கோயிலுடைய இந்த குருவினுடைய இந்த ஸ்தானத்துக்கு வர்றதுக்கு எந்த அடிப்படையிலையா தேர்ந்தெடுக்கிறாங்க ஐயா?
எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது தலைமுறையான அவங்க எழுதி வச்ச ஏடுகள்லேருந்து எடுத்தது. ரெண்டாவது வந்து இப்போ எனக்கு குரு தாத்தா, எப்படி எங்களை தேர்ந்தெடுப்பாங்கன்னா, புனர்பூச நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை தாத்தாட்ட ஒப்படைப்பாங்க. ஆறு வயசுலேருந்து பதினேழு வயசு வரைக்கும் அதிகாலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அவங்க தான் எங்களுக்கு சில யோக பயிற்சிகள், சில மருத்துவ பயிற்சிகள், சில மந்திரங்கள், பூஜை முறைகள், குரு வழிபாடெல்லாம் சொல்லித் தருவாங்க. பதினேழு வயசுக்கு அப்புறம் திருமணம் முடிஞ்சு மீண்டும் எங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தால் அன்னையிலிருந்து நாங்கள் துறவரத்துக்கு வந்துடுவோம். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே இதுக்குரிய தகுதின்னு சொன்னால், அதாவது திருவாதிரை, புனர்பூசம், உத்தரட்டாதியில் பிறந்த ஆண் குழந்தை. அப்படி பிறந்தவங்களுக்கு தாத்தா மூலம் பயிற்சி கொடுத்து அவங்க ஒரு துறவியாக மாறும்போது அடிகளான்னு சொல்லுவோம். இப்போ ஒரு சந்ததி இருக்க அந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறக்கலை அப்படின்னா அந்த குழந்தையை எடுத்து பண்டார தீட்சைன்னு சொல்லுவாங்க, நிர்வாண தீட்சை. அதை கொடுத்து தாத்தா கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. தாத்தா வளர்த்து கொண்டு வரும்போது அவங்க பின்னாடி வரவங்களுக்கு பண்டாரத்தான்னு சொல்லுவாங்க. இதிலேயே தெரிஞ்சிடலாம், இவங்க உத்தரட்டாதியில் பிறக்கலை, புனர்பூசத்தில் பிறக்கலை, திருவாதிரையில் பிறக்கலைன்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பின்னாடி அடிகளார்னு பேர் வரும். இவங்க தான் முதல் தகுதி. இது இல்லாதது தான் மற்ற நட்சத்திரத்திலேருந்து எடுத்துக்கிடுவாங்க. அதன் அடிப்படையில் தாத்தா பேரன் குரு சிஷ்யனாக இங்கே வர்றோம்.